அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் திருக்கருகாவூர் என்று பெயர். இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு பெயர் முல்லை வனநாதர், அம்பாளுக்கு கர்ப்பரக்ஷாம்பிகை என்ற திருநாமம். இந்த இடத்துல குழந்தை இல்லாதவர்கள் சென்று நெய்யால் படி மெழுகி கோலமிட்டு அவங்க நெய் மற்றும் எண்ணெய் இருக்கும், அதை கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து கணவன் மனைவி இருவரும் 48 நாட்கள் சாப்பிடும்போது நிச்சயமாக குழந்தை வரம் உண்டாகும் என்பது இந்த ஸ்தலத்தில் ரொம்ப ஆழமாக நம்பப்படுது. அதற்கு உண்டான புராண கதையும் உண்டு. ஒரு சமயம் ஒரு பெண் கருவுற்ற போது அந்த கருவுக்கு ஆபத்து வந்தபோது அந்த கருவை பானையில் காத்து ரட்சித்து அருள் புரிந்ததால் இந்த தாய்க்கு கர்ப்ப ரக்ஷாம்பிகை என்று பெயர். இது ஒரு பெரிய கதை, உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த இடத்திற்கு சென்று கணவன் மனைவி இருவரும் இந்த அம்பாலையும் சுவாமியையும் தரிசனம் செய்து அந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது தங்கத் தொட்டில். இங்கே நிறைய முறைகள் உண்டு. அதில் இந்த தங்கத் தொட்டிலும் ஒன்று. குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அல்லது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்தால் நாங்கள் தங்கத் தொட்டில் போடுகின்றோம் என்று நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறந்த குழந்தையை கொண்டு வந்து இந்த தங்கத் தொட்டிலில் போட்டு அந்த கோவிலை ஒரு முறை வலம் வர சொல்லுவார்கள். அந்த மாதிரியான ஒரு முறையும் உண்டு. நாங்கள் போயிருந்த போது இந்த தங்கத்தொட்டில் நிகழ்வு நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க. நிறைய வீடியோக்கள் எடுத்தேன், ஆனால் எதுவுமே இல்லை. சில கிளிப்ஸ் தான் இருக்குது, உங்களுக்காக அதை நான் பதிவு பண்ணுறேன். நிறைய பேர் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவர்கள் பயன் பெறட்டும் அப்படின்னு இந்த தகவல். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில் இது. திருக்கருகாவூர் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக குழந்தை இல்லாதவர்கள் இங்கு சென்று வழிபாடு செய்யுங்க, கட்டாயமாக குழந்தை உண்டாகும். ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க, 11 வருடங்களாக எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக திருக்கருகாவூர் சென்று அங்கு நீங்கள் பூஜைகளை செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிறக்கின்ற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல ஞானம் பெற்று அந்த குழந்தைகள் வளருவார்கள். குழந்தை இல்லாத ஒவ்வொருவரும் இந்த கோவிலுக்கு சென்று அங்கு கேட்டு அவர்கள் சொல்லுகின்ற முறைகளை கடைபிடித்தால் நிச்சயமாக குழந்தை இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் நல்ல ஒரு அற்புதமான அழகான குழந்தை அம்பாளியினுடைய அருளால் உண்டாகும். கர்ப்பரக்ஷாம்பிகை அருளால் நிச்சயமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம்.